Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
வாயிலே போடுற அவனை. திட்டத்தோடு வந்த போதை கும்பல், மது பிரியருக்கு அரங்கேறிய கொடூரம், Silent modeல் உள்ளூர் காக்கிகள், டாஸ்மாக் பார் திகுதிகு. Salem மாவட்டம் தாரமங்கலம் அருகே அமைந்துள்ளது தொளசம்பட்டி கிராமம். இந்த பகுதியில் 2 டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் இந்த 2 கடைகளுக்கு மத்தியில் டாஸ்மாக் பார் ஒன்றும் இயங்கி வருகிறது. இந்த பாருக்கு தினந்தோறும் ஏராளமான மது பிரியர்கள் வந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த 28ஆம் தேதி பிற்பகல் நேரத்தில் இந்த பாரில் ஏராளமான மது பிரியர்கள் மது குடித்து கொண்டிருந்தனர். அப்போது ஓமலூர் அருகேயுள்ள காமாண்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் இந்த டாஸ்மாக் பாருக்குள் வந்தது. ஏற்கனவே மதுபோதையில் இருந்த காமாண்டப்பட்டி கும்பல் அங்கிருந்த தொளசம்பட்டி மது பிரியர்களுடன் பேச்சு கொடுத்தனர். ஆரம்பத்தில் இந்த 2 தரப்பினரும் ஒன்றாக மது குடித்து கொண்டிருந்த வேளையில் திடீரென இவர்களுக்குள் மோதல் வெடித்தது. அந்த நேரத்தில் தலைக்கேறிய போதையில் இவர்கள் அனைவரும் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இத்தகைய சூழலில் திடீரென ஆத்திரமடைந்த காமாண்டப்பட்டி கும்பல் தொளசம்பட்டி மதுப்பிரியர்களை சரமாரியாக தாக்கியது. இதனிடையே அவர்கள் திருப்பி அடிக்க முயற்சித்த போது சுமார் 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சேர்ந்து கொண்டு தொளசம்பட்டியைச் சேர்ந்த ஒரு நபரை கீழே தள்ளி காலால் உதைத்தும் கற்களால் அடித்தும் கொடூர தாக்குதலில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி அந்த போதை கும்பல் பாரில் இருந்த பொருட்களை அடித்து சூறையாடிவிட்டு அங்கிருந்து நிதானமாக புறப்பட்டு சென்றது. இதனால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பாக காட்சியளித்தது. இந்நிலையில் இந்த தாக்குதலில் சிக்கிய நபருக்கு தலை மற்றும் வாயில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து தொளசம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. பின்னர் இது குறித்து நடத்திய விசாரணையில் தகராறில் ஈடுபட்ட இரு தரப்பினருக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்துள்ளதும், மண் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையின் தொடர்ச்சியாக இவர்கள் பாருக்கு குடிக்க வந்தபோது ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர் என்பதும் தெரிய வந்தது. அதே நேரம் காமாண்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்த போதை கும்பல் ஊருக்குள் தொடர்ச்சியாக அட்டகாசம் செய்து வருகின்றனர். மேலும் அரசியல் தலையீடுகள் காரணமாக இந்த ரவுடி கும்பல் மீது போலீசார் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அதையும் மீறி யாரேனும் புகார் கொடுத்தால் குற்றவாளிகளை விசாரணைக்கு கூட அழைப்பதில்லை என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பார் நிர்வாகம் சார்பில் தொளசம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் போலீசார் தொடர்ந்து மௌனம் காத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது டாஸ்மாக் பாரில் ரவுடி கும்பல் தாக்குதல் நடத்தும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.